கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மழை தொடர்பான சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்த நிதி உதவியை அமைச்சர்கள் நேரில் வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். கடலூர் மாவட்டத்தில் பெருமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சீர் செய்ய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவின் பேரில் நிவாரணம் மற்றும் சீரமைப்பு நடவடிக்கைகள் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை, மின்வாரியம் உள்ளிட்ட அனைத்து அரசு துறைகளின் உயரதிகாரிகளுடன் இணைந்து அமைச்சர்கள் நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளனர். முதலமைச்சர் மேற்கொண்ட துரித நடவடிக்கைகளால் கடலூர் மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்பி வருகிறது. பெரும்பாலான பகுதிகளுக்கு போக்குவரத்து முழுமையாக சீரமைக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் ஓரிரு இடங்களை தவிர மற்ற இடங்களில் மின் விநியோகம் முழு அளவில் சீரமைக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே எங்களுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ அறுநூத்தி எண்பத்தி மூணு ஊராட்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் கம்ப்ளீட்டு, ப்ளஸ் இன்னும் ஐம்பத்தி மூணு ஊராட்சியிலே பார்ட்லி இபி பவர் ரெஸ்டோர் பண்ணப்பட்டுள்ளது. இதர எல்லாம் ஊராட்சியிலே வந்து இதர இடத்துலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கு மேலே ஜென்ரேட்டர்ஸ் செட் வச்சுட்டு தண்ணி ஏற்றிட்டு we are trying to ensure that there is no panchayat without water supply அந்த ஒரு என்ஷூர் பண்ணப்பட்டு வருகிறது.
கடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி பகுதிகளில் மழை நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஓணான்குப்பம் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரண உதவி மற்றும் வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கினார். காராமணிக்குப்பத்தில் ஆழ்துளை கிணறு சீரமைக்கும் பணியினையும் கம்மியம்பேட்டை கெடிலம் ஆற்றங்கரையை பலப்படுத்தும் பணிகளையும் அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு எம் சி சம்பத் ஆகியோர் ஆய்வு செய்தனர். புருஷோத்தமன் நகர் புதுப்பாளையத்தில் வெள்ள பாதிப்பையும் எஸ் புதூர், ராமாபுரம், வழிசோதனை பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சேதமடைந்த வாழைப்பயிர்களையும் பார்வையிட்டு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். ஆலப்பாக்கம், மேட்டுப்பாளையம் பகுதிகளில் மின் சீரமைப்பு பணிகளையும் துரிதப்படுத்தினர். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ அருண்மொழி தேவன், மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி திரு ககன்தீப் சிங் பேடி, மாவட்ட ஆட்சியர் திரு சுரேஷ்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கம்மாபுரம் ஒன்றியத்தில் உள்ள வடகலூர், மூப்பனேரி பகுதிகளில் ஏரிக்கரை உடைப்பை போர்க்கால அடிப்படையில் சீர் செய்யும் பணிகளை அமைச்சர் திரு நத்தம் இரா விஸ்வநாதன் நேரில் பார்வையிட்டார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களை அமைச்சர் வழங்கினார். சாத்தப்பாடி கிராமத்தில் ஜெனரேட்டர் மூலம் குடிநீர் ஏற்றும் பணிகளையும் வடக்கு கிருஷ்ணாபுரத்தில் மின் சீரமைப்பு பணிகளையும் அவர் ஆய்வு செய்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர். சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில் பகுதிகளில் ஆய்வு செய்த அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் வீராணம் ஏரியினை பார்வையிட்டு கரை பாதுகாப்பு குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார்.
வெள்ளம் பாதித்த மக்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கினார். சிதம்பரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தயாரிக்கும் பணிகளையும் மின் சீரமைப்பு பணிகளையும் அவர் பார்வையிட்டார். அண்ணா கிராமம், பண்ருட்டி ஆகிய பகுதிகளில் மழை நிவாரணப் பணிகளை அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் நேரில் பார்வையிட்டார். மழையால் பாதிக்கப்பட்ட இருபது பேருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களையும் அமைச்சர் வழங்கினார். விசூர் கிராமத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவித்தொகையை அவர் வழங்கினார். பரங்கிப்பேட்டை மற்றும் கீரப்பாளையம் ஒன்றியங்களில் மீனவ கிராமங்கள் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால் பார்வையிட்டு சீரமைப்பு பணிகளை துரிதப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களையும் அமைச்சர் வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வீடாக உணவு விநியோகிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மா சந்திரகாசி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். தாசோபேட்டை, எம்ஜிஆர் திட்டு பகுதிகளில் மின்கம்பங்கள் சீரமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நடமாடும் மருத்துவ குழுக்கள் கிராமம் கிராமமாக சென்று மருத்துவ உதவிகளை வழங்கி வருகின்றனர்.